யோ, என்ன இங்க வந்து முடக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற? வேலைக்கு போற நினப்பு இருக்குதா இல்லையா?
அதை ஏண்டியம்மா கேக்குற? நானும் போகாத ஆஸ்பத்திரி இல்லை. இந்த வகுத்து வலியே என்னை விட்டு போக மாட்டேங்குது, என்னதான் பண்றது?
வக்கத்தவனுக்கு வந்துச்சா வவுத்து வலி, சோம்பேறிக்கு வந்துச்சா?
ஏய், பேடு வேர்ட்ஸ் பேசாதீ.
இங்க பாரு, உன்ற வவுத்து வலி வந்த இடம் தெரியாம போறதுக்கு அருமையான யோசனை இருக்கு, சொல்றேன் கேக்குறியா?
கேக்குறதுன்னு சொல்லு. எந்த முரட்டு வைத்தியமா இருந்தாலும் மோதி பாத்துறேன்.
அப்படி வா வலிக்கு. நம்ம வீட்டு கிழக்கால கால்நடை ஆஸ்பத்திரி இருக்குதா?
ஆமா இருக்குது. ஏன் உன்னை என் குடிச்சிட்டு போகணுமாக்கு?
நீ புடிச்சிட்டு போறதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க கால்நடைய பொத்துனா அப்படி நடந்து போனேன்னா?
போட என்னாகு, வகுத்து வலியோட சேர்ந்து கால் வலியும் பெரு. அதுதானே உன் ஆசை.
ஆசையும் இல்ல தோசையும் இல்ல. அங்க வெள்ளை வெள்ளையன்னு ஒரு வெட்டரி டாக்டர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு.
இதே டாக்டர் வெள்ளையா இருப்பாரா? இப்ப கம்பவுண்டர் கருப்பா இருப்பாராக்கு?
சொல்றத முதல்ல கேளு. அவரு ஆடு மாடு கோழிகளை அசால்ட்டா குணப்படுத்துறவரு. உன்ன மாதிரி ஒரு குந்தாணியை குணப்படுத்த மாட்டாரா?
அடி பண்ணாட பாதகத்தி, மாட்டு டாக்டர் கிட்ட போய் என்னை மரண ஊசி போட்டுக்க சொல்றியே, எத்தனை நாளா உனக்கு இந்த ஆசை?
இங்க பாரு, அனிமல்ஸ் நீயும் ஒண்ணு, அறியாத உன்னோட வாயில மண்ணு. விளக்கமா சொல்றேன் கேட்டுக்கையா என் கண்ணு.
எதை ரைமிங்கா பேசி ரகலை பண்ண பாக்குற? சரி சொல்லு கேப்போம்.
நீ என்ன பண்ற? காலம் காத்தால நாலு மணிக்கு கோழி எந்திரிக்கிற மாதிரி எந்திரிச்சு உட்காந்துக்கிற.
அடங்கோ
ஒருத்தரையும் தூங்குறதுக்கு விடுறது இல்ல.
பாடுறா,
அதுக்கு இதுக்கு ஆணை குட்டி மாதிரி அலைஞ்சிட்டு காக்காய் மாதிரி ஒண்ணுக்கு ரெண்டா குளிச்சுட்டு வர.
அடி எடுபட்டவள,
சோப்பு சட்டியா சுத்தி சுத்தி வந்து குரங்கு வாழைப்பழத்தை வாயில எடுக்கிற மாதிரி லபக் லபக்குன்னு இட்லிகளை முழுங்குற.
அடி பாதகத்தி பாடுறா.
எருமை புத்துல இருந்த ஓனா நெகிருக்கு சோறுன மாதிரி விஸ்குன்னு கிளம்பி வேலைக்கு ஓடிடுற.
ம்
அங்க போய் மாடு மாதிரி மச மசன்னு இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்யற.
அடங்கோ.
நல்ல வெறும் கிடைக்கிறது இல்ல. கூட வேலை செய்யறவங்க கிட்ட கரடி மாதிரி காட்டு கத்து கத்துற.
ஏய்,
என்கிட்ட போன் பண்ணி சரியான கம்ப்ளைண்ட்.
போனெல்லாம் வர்றக்க ஆரம்பிச்சாச்சா?
வீட்டுக்கு திரும்பி வந்தவன் நாலு வார்த்தை நல்ல விதமா பேசுவேன்னு பார்த்தா வேகார புடிச்ச நாய் மாதிரி வெறித்தனமா குறைக்கிற.
பிச்சு போடுவேன்.
ராத்திரி சோத்த சரக்கு சரக்குன்னு முதல்ல மாதிரி முழுங்கிட்டு காட்டெருமை மாதிரி கவுந்தடிச்சு தொங்கிடுற.
ஐ, இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிறனா?
இப்ப தெரியுதா இப்படி அனிமல்ஸ் கணக்கா வாழ்ந்துட்டு இருக்கிற உனக்கு வெட்டரி டாக்டர் வைத்தியம் பார்க்காம வெளிநாடு டாக்டர் வச்ச வைத்தியம் பார்க்க முடியும்?
அடி கரும்பு பிடிச்சவள.
ஐயோ, நாய் பிடிக்கிற வண்டி வருது, ஏதோ பக்கம் போய் ஒளிஞ்சுக்கோ.
ம்
காராட்டு நாய்களோட சேர்ந்து கட்டி போட்டு போறாங்க உன்னைய.
காராட்டு நாய்களா?
ஆளப்பாடுற நல்ல மலம்பாம்பு மப்டியில வந்த மாதிரி. சரி சரி, ஆந்த மாதிரி முழிக்காம ஆகிற வேலையை பாரு.